அண்ணே.
ஆ சொல்லு தம்பி.
இங்கே வாண்ணே ஒரு நிமிஷம்.
ஆ என்னப்பா சொல்லுப்பா.
என்னண்ணே பண்ணிக்கிட்டு இருக்க?
கிணறு தோண்டிக்கிட்டு இருக்கேன், பார்க்கலையா?
எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணா இருக்கான் வரியானே.
காலையில் ஏன் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். சொல்லு என்ன
அண்ணே எனக்கு ஒரு டவுட்டுண்ணே.
என்ன சொல்லு?
இல்லை, நாங்கள்லாம் காலையில் எழுந்திரிச்சு சாமி கும்பிடும்போது நல்லபடியாக சவாரி ஓடணும், நல்லா வருமானம் வரணும்னு வேண்டும்.
ஆ
நீங்கள் எப்படிண்ணே வேண்டுவீங்க?
நான் எப்படி வேண்டுவேன்? உனக்கு வேலை வரணும், உன் வண்டி ஓடவே கூடாது அப்படின்னு விட. ஏன் தம்பி நீ வேற வர வண்டி,
அதனால தான் எனக்கு வண்டி வேலையாகிருச்சா?
நான் சாமி கும்பிட்டனா உனக்கு வேலை வருதா? நம்மகிட்ட வர்ற வண்டி நம்ம நல்லா வேலை பார்க்கணும், அதுக்கடுத்து வேலை வரக்கூடாது, நல்லபடியாக வண்டி ஓடணும்னு நினச்சி சாமி கும்பிட்றது.
ஓ சரி சரி.
ஆ உனக்கு என்ன வேலை?
எனக்கு வேலை இல்லை, நம்ம ஆட்டோவுக்கு தான் வேலை.
ஆ
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
காலையில் என்னடா என்ன வேலை? வா, என்ன வேலை?
இந்த கிளச்சு கேபிள் கொஞ்சம் வேலையாக இருக்குண்ணே.
கிளச்சு கேம்.
ம்
ஆ ரெண்டு கிளச்சு முன்னாடி நல்லா தானடா இருக்கு. டேய் அப்படியே பின்னாடி டோரை கழட்டிட்டு பின்னாடி நல்லா இருக்கான்னு பாரு.
ஆ
நான் அப்போ வரேன் சார்னு.
அண்ணே பின்னாடி தான் வேலை போலண்ணே, நல்லாவே இல்லைண்ணே.
என்ன தம்பி பின்னாடி தான் வேலையா இருக்கா? சரி சரி, அப்படியே கடைக்கு போயிட்டு கிளச்சு அவுட்ரு செட்டு, வேறு எதுவும் வேலை இருக்கா?
ஆ ஆ வேறு எதுவும் வேலை இல்லைண்ணே.
இப்போ கிளச்சு அவுட்ரு செட்டு ம் வாங்கிட்டு வந்தேன். சரியா? நீ
அண்ணே நான் கேபிள் வாங்கிட்டானே.
இந்த வழியில் இருந்து வரேன். டேய் மாட்டும் போதே உருப்படியாக மாட்டிடுவோம்.
அண்ணே
இந்த புது கேபிள் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்க. ஏடா
ப்ரோ நல்லா இல்லைண்ணே, இது நல்லா இல்லைண்ணே, உப்பு சப்பு இல்லை.
நல்லா இல்லையா? புது வயர் தானடா,
நீ வேணா நக்கி பாருவேன்.
கழுத புடிச்சு முழுக்கிற மாதிரி இல்லடா சிக்கிட்டு. இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பார்க்க சொன்னடா உன்னை.
அதானே நல்லா இருக்கான்னு தான் செக் பண்ணேன். நல்லா இல்லை, தின்னு நீ வேணா திண்டு பாரு, ரெண்டு கறி கடி.
அப்போ பழைய வயரையும் நக்கி பார்த்தா நல்லா இல்லைன்னு
ஆமாம், அதானே இந்த உதட்டில் கருப்பு ஒட்டிருச்சு.
முதல்ல கருப்பூட்டிங்க சார்.
ஏ
கேபிள் நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கான். நான் இது ஒன்றும் போது மட்டும் ஏன் இப்படி இருக்கு உப்பு சப்பே இல்லாமல்?
இந்தா நீ உன் பொண்டாட்டியும் இதை கொண்டு போய் சமைச்சு சாப்பிடுங்க.
ஓ அண்ணே, இப்போ இது என்னண்ணே ஒன்று உன்னால காலையிலேயே எனக்கு இரநூத்தம்பது ரூபா நஷ்டம்.
காலையில் இரநூத்தம்பது நஷ்டமா? ஒட்டச்சிருவேன் மூஞ்சிய. காலையில் நான் பாட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ காலையில் ஒரு நாள் எனக்கு நேரம் தான் வேஸ்ட்டு. நேரம் நான் மூணு நாள் வண்டியை வேலை பார்த்துருப்பேன். போகிறேன் ஆகிட்டு முதல்ல.
அப்புறம் ஏன் இந்த கியர் விழுக மாட்டேங்குது?
ஏன் விட மாட்டேன்.
ஆ என்னன்னு அதையும் பாரு கொஞ்சம்.
நல்லா தான் இது.
எங்கண்ணே அதுலேயே தானே இருக்கு, விழுகவே இல்லையே.
ஓட்டேன் போடா முதல்ல. என்ன தெரியுதுல, உனக்கு செலுத்தன வை புத்திர பாக்கியத்தை இழந்துருவேன். வந்துட்டான் காலையிலேயே.
மேஷ் நீ வேணா அதை எடுத்துக்கிறியா?
எடுத்துக்கிட்டு
காசு தான் இரநூத்தம்பது ரூபா. காலையில் வண்டி ஓட்டினதே அதானே
எவ்வளோ சொன்ன?
இரநூத்தம்பது.
இரநூத்தம்பது. காலை வண்டியை வேலை பார்த்தேன்ல, அது கூலி போட்.
அண்ணே இதெல்லாம் நல்லா இல்லைண்ணே.
நல்லா இல்லைன்னு நான் சரி பண்ணிக்கிறேன்டா, நீ போடா, நான் பார்த்துக்கிறேன்டா.
அது தானே அதையாவது கொடுண்ணே, நானாக கவனிக்கிறேன்.
காசு கேட்டேனமோ அப்போ எனக்கு யார் காசு தருவா? காலையில் எவ்வளோ நேரம்? ஒரு மணி நேரம் வண்டி நோண்டிட்டு.
சரி நான் கேட்க மாட்டேங்க, கொடுண்ணே.
சரி என்ன வேலை வண்டியில்? என்ன வேலை?
இந்த சீட்டு கலந்து கிடக்க மாட்டி விடுவேன்.
இப்போ காலையில் வண்டி ஓடலை, மெக்கானிக் செட் வரணும், ஏதாவது பேசணும். ஆ நான் வேலை பார்க்கக்கூடாது. உனக்கு வண்டி ஓடலைன்னா நானும் இப்படி தான் இருக்கணும். என்ன
என்னண்ணே?
உனக்கு வண்டி ஓடலை நானும் இப்படி தான் இருக்கணும்.
இல்லைண்ணே நான் சும்மா இங்கே வரு சத்தியமாக வண்டி வேற யாரு.
வண்டி எடுத்து போடா, டயரை பிடிக்கிடுவேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்தா டயரை பிடிக்கிடுவேன்.
கொஞ்ச நேரம் நின்றுக்கிறேண்ணே, நிழலா இருக்கு.
ஆ அப்போ அப்படி ஓரமாக போய் என்ன சொல்ல வேணாம் சரியா?
ஆ சரி அண்ணே, அப்போ அந்த கேபிள் மட்டும் முடியல.
போடா அனுப்பு. இந்தாடா, தயவு செஞ்சு எனக்கு தொந்தரவு பண்ணாதடா. சரி நான் வேணாம் சார்.
சரி மேட்டாங்க.
அண்ணே அண்ணே இங்கே வாணே.
என்னடா
பல்கில் அடிச்சு விட்டாங்க.
அடிச்சு விட்டாங்களா? ஏங்க அடிச்சாங்க? எந்த பல்குலடா?
தான் அங்கே இருக்கல
ஏன்டா என்னடாச்சு?
ஒரு நல்லது பண்ண போனேன், அதுக்கு போய் அடிச்சு விட்டாங்க.
ஆ
நல்லது பண்ணதுக்கு அடிக்கிறாங்க.
என்னடா நடந்துச்சு தெரியா சொல்கிறா?
இப்போ உன் ஃப்ரெண்டு இருக்கானே, எங்கேயோ பெட்ரோல்லையோ டீசல்லையோ நிற்கிறான்.
ஆ ஆ
உனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறான், இப்படி வாங்கிட்டு வா அப்படின்னு.
ஆ ஆ வாங்கிட்டு போகண்டா.
நீ என்னென்ன பண்ணுவ? எங்கேண்ணே போவ?
பெட்ரோல் பங்க் போய் வாங்கி கொடுப்பேன்.
எதில் உடனே வாங்கி கொடுப்ப?
கேனுன்னு இருந்தால் வாங்கி கொடுப்பேன். சரி உனக்கு என்ன நடந்துச்சு அது சொல்லு.
அதே மாதிரி தானே என் ஃப்ரெண்டு இப்படி கால் பண்ணானே.
ஆ
கால் பண்ணிட்டு
சரி சொல்லுங்க சொல்லுங்க விடுங்க சொல்லுங்க.
கால் பண்ணானே கால் பண்ணிட்டு இந்த மாதிரி வாங்கிட்டு வான்னு சொன்னானே.
ம் சொல்லு.
நேராக பல்க்கு போயிட்டேனே.
ஆ
கேனை கொடுத்து இதில் போடுங்கன்னு சொன்னானே.
ஆ
அது ஒரு குத்தம் சொல்லிட்டு அடிச்சு விட்டானே.
ஏ காசு கொடுக்காம ஓசியில் போய் கேட்டியாக்க?
காசுலாம் வச்சுருந்தேனே, காசுலாம் கொடுத்துட்டேன்.
ஆ
அதுக்கும் என்ன அடிச்சு வச்சாங்க.
வேண்டாம், யார் வாப்போம் என்னன்னு கேட்போம். என்ன எதுக்கு இது இதுன்னு இதில் என்னன்னு போனே அடிக்கிறாங்க?
அதானே தெரில.
எந்த பல்கு?
இந்த என்னோட பக்கத்தில் இருக்கலானே, இந்த அந்த சைடு இருக்கலாமா வியாபாரத்தை தாண்டி.
அது கேஸ் பண்ணுக்கல.
ஆமாம்,
அங்கே போய் என்ன கேட்ட நீ?
போய் கேனை கொடுத்தனே. கேனை கொடுத்துட்டு பத்து லிட்டர் கேஸை போடு கேட்டேன். அதுக்கு போய் அடிச்சு விட்டாங்க.
அட முட்டா பையனே,
இப்படி கேளு தம்பி, நல்லா உரைக்கிற மாதிரி கேளு தம்பி.
அதானே அங்கே போயிட்டு இப்படி கேட்டால் என் கொல்லாம விட்டுறாரு, அது வரைக்கும் சந்தோஷம்னு நினச்சிக்குவேன்.
ஏன் நான்
எவனா அங்கே போய் ஏன்டா லிட்டரு கணக்கில் கேட்பானா?
வேற எப்படி கேட்குறது?
பத்து கிலோ கேஸ் தாங்கன்னு கேட்டால் கொடுத்துருக்க போகிறான். இதுக்கு தானாக்கே
அதுக்கான அடித்தாங்க.
ஆறா அடிக்காமல் என்ன பண்ணுவாங்க? இதே நான் போயிருந்தேன்னா கரெக்டாக கேட்டு வாங்கியிருப்பேன். பத்து கிலோன்னு
நீ கிலோ கணக்கில் வாங்கியிருக்கியா?
வாங்கியிருக்கோம்ல. இதே வேறு பூவார் இல்லை, என்னால் ஏமாத்துறாங்க. கேட்கவும் தெரியல இவனுக்கும். ம்
நீ கேன் எடுத்துகிட்டு போய் கிலோ கணக்கில் கேஸ் கேட்டால் அவன் கொடுத்துருவான்.
கொடுத்துருவாங்கண்ணே, வாங்கியிருக்கோம்ல.
என் கஷ்டத்துக்கு ஒரு வழி சொல்லிட்டு போனேன்.
ரைட்ரா,
தலை வலிக்குதுடா.
இன்னைக்கு வேலை வார்த்த மாதிரி தான்.
அண்ணே இந்த சீட்டு கொஞ்சம் ஆடுது என்னன்னு பாருங்க.
எதுக்கு நீ இப்போ அவர் அடிச்சாரு?
தெரியலையடா.
நல்லது பண்ணாலே இதானே. நான் போகிறேனே, இல்லை வரமாட்டேனே. ஏ
ஆ என்ன
தேங்கு ஓட்டையா இருக்குண்ணே.
டேங்க் ஓட்டையா இருக்கா? பெட்ரோல் டேங்கா?
ஆ ஆமாண்ணே.
எங்கேயே
பாருங்கண்ணே கொஞ்சம் என்னென்னு.
ஸ்டாண்டப் ஸ்டாண்டப் எங்கிட்டு?
இந்த எங்கே தானே.
என்ன தெரிகிறது?
இதான் இங்கே ஓட்டு கிடக்காமா? ஆ வேணா.
யாருண்ணே?
நான் பார்த்துக்கிறேன்.
ஆ பாருங்க பாருங்க, இதெல்லாம் இது பண்ணி விட்டு இது பண்ணால ஸ்ட்ராங் பேரு
பெட்ரோல் லைட்டாக சிந்துற மாதிரி தான் இருக்குது.
ஆ அதான் அவர் சொல்லிட்டாப்லையே ஓட்ட கிடக்குன்னு. அப்படி சிந்தாமல் என்ன ஒன்று
ஓட்டை அடைக்க முடியுமா? இல்லை புது டேங்க் வாங்குறதா?
சிமெண்ட் மட்டும் வாங்கிட்டு வந்து அடைச்சி விட்ருவோமா?
நக்கல்யா அவனுக்கு.
நீ எம்சியில் ஒன்று வாங்கிட்டு வா.
ஜெம்சி நம்மகிட்ட இருக்கிறேன், நான் ஒட்டி பார்த்தேனே, ஒட்ட மாட்டேங்குதுண்ணே.
நீ வாங்கிட்டு வா, நான் ஒட்டி தரேன்.
வீட்டில் இருக்க எடுத்துடாத.
வாங்கிட்டு வர வேண்டியதா? இதான் பத்து ரூபா தானா?
வாங்கி வச்சிருக்கிறேன் வீட்டில், வேஸ்ட்டாக போயிருங்கள.
சரி சரி எடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி
வேலை ஆத்திரலாம், நம்ம வேலை ஆத்திரலாம். நம்ம
எடுத்து வரேண்ணே. ஆ
ஆ வந்துடுறேன், இப்போ வந்துடுறேன் வரேன்.
பெட்ரோல் கொட்ட போது பார்த்து போ.
ஆ
சரி வா கிளம்பு கிளம்பு.
அண்ணா வே இதான்
எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆ இந்த எடுத்து வந்துடுறேன். இதான். எங்கண்ணா ஒரு ஆள் புறவூர் பார்த்துக்கிருந்தாரு அவரு. யாருண்ணா அவரு?
ஒன்று தான் இருக்குது, இன்னொன்றுங்க இன்னொன்று ரெண்டு இருக்குமே.
ஒன்று வீட்டில் எடுத்து வச்சுட்டு வந்துட்டேண்ணே.
வீட்டில் அடிச்சு வச்சுடா.
ஆ அது தேவைப்படும்ல, எதுக்காது அது ஒன்று போதாதா அது ஓட்டுறதுக்கு?
ஏன் ஒன்று வச்சு விட்டுனா நின்றுமா?
ஒன்று போதும்ல, சின்ன ஓட்டம் தானே.
இது ரெண்டையும் சேர்த்து பெண்ணஞ்சு அடிக்கணும், அப்படா நிற்கும்.
அதான் நான் ஏற்கனவே ஒன்று வாங்கி தனித்தனியாக ஒட்டினேனே, ஒட்டலைண்ணே.
ஆ
அதான் நான் இன்னொன்று வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுருந்தேன்.
இல்லை
என்னண்ணா உடைக்கிறியா?
புது டேங்க் ஒன்று மாற்றி வாங்கி மாட்டு. வீட்டில் பழைய குடம் இருக்கும், அதை ஒட்டு. பெட்ரோல் சிந்தது வாரு.
என்னடா உடச்சு விட்டியா?
புது டேங்க் வாங்கிட்டு வா, நான் மாற்றி விட்றேன். சரி காசியப்பன் கடைக்கு போக நேரம் ஒரு டேங்க் ஒன்று
அண்ணே நான் அப்பலே பார்த்தேனே, கோயிலுக்கு வேலை பார்க்கவே தெரிலண்ணே. நீ பார்த்துருக்கியாண்ணே?
வேலை பார்த்து விடுங்க.
உடச்சு விட்டாருங்க.
யார் மாற்றி கொடுப்பாதா?
நான் டேங்க்
நான் ஏற்கனவே சொல்லாமல் நினச்சேனே, ஒரு வேலையும் பார்க்க தரல.
அது லேசாக தானே போய்க்கிருந்துச்சு, நல்லா உடச்சு விட்டாருண்ணே அவரு.
நான் முடிஞ்சாரு பார்த்துட்டு.
என்ன என்னடா உடச்சு விட்டா?
ஏங்க சும்மா எல்லாத்தையும் உடச்சி வச்சிருக்காருங்க. இப்போதான் எனக்கு தெரியுது.
ஏ நான் உடச்சு வச்சனா?
அப்புறம் இப்போ இப்போ நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கையை இது பண்ணீங்களா?
என்னடா பண்ணுறது இப்போ?
ஏ நான் உடச்சேன்.
விடாதீங்க.
காசா குடியா.
மாமா கோவம் வந்துருச்சு.
பேச கூடியா இந்த காசை வாங்கி தரேன். நீ தானே பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி காசை வாங்கி தரேன்.
சரியா
நல்லா அந்த டேங்க உடச்சு விட்டாருண்ணே அவரு. இது ஒட்டி நானே
நிற்க மாட்டேங்க.
இல்லைண்ணா, அது நிற்காது, விடுங்க. அது கிடக்கட்டு, அது நிற்காது. இது நம்ம வேற வண்டி அண்ணா, வேற ஆள் வண்டிண்ணே அது. வேற எதுவும் மாற்றி கொடுங்க,
ஏன் இதை உடைச்ச?
வேற மாற்றி கொடுங்க. உடச்சது நீங்க. அண்ணா நீ பார்த்தீல, நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மாற்றி கொடுங்க, மாற்றி கொடுங்க.
நான் பார்த்தேன். இவன் தான் வச்சு குத்துனா, அதை வச்சு குத்துனா.
உனக்கு நான் பாவம் சரி எம்சின்னு வாங்கி ஃப்ரீயாக ஒட்டி விடலான்னு நினச்சா எனக்கு தெரியாது.
நீ ஃப்ரீயான வேலை பார்க்கணா அண்ணா, உன்னை யாருன்னு ஃப்ரீயாக வேலை வாங்க சொன்னா நான் காசு தரேன், காசு தரேன் நான் உனக்கு.
நீ என் வண்டி எடுத்தா
ஒட்டி தான் எனக்கு ஃபஸ்ட்டு.
இந்தா மாட்டியாச்சு, போ வீட்டுக்கு போ. மாட்டியாச்சு,
மாட்டியாச்சா? மாட்டுங்க, மாட்டுனே. நீ ஒழுங்கா மாட்டிக்கொண்ணே.
இந்தா மாட்டியாச்சு போ. அருள் அதே இங்கே கிளப்புற கஷ்டப்பட்டு மாட்டி வந்து என்ன
கஷ்டப்பட்டு உடச்சது நீ தான். வேட்ட அவரு நீ உடச்சது தானே அவர் கலட்டினாரு.
என்ன மாட்டோம்.
அவர் நல்ல மனுஷனே.
இப்போ நான்
நீ தான் வேலை பார்த்துற, எனக்கு தெரியாது.
சரி நீ போ, சாப்பிட்டு வா, நான் வேலை பார்த்து வைக்கிறேன்.
அண்ணா பார்த்துக்கிறேங்க, நான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியாண்ணா? நீ சாப்பிட்டியா? நீங்கள் போயிட்டா நான் பார்த்துக்கிறேன். ஆ சரி, பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறேன். ஒட்டி விடு, ஒட்டி விடு. அண்ணா எம்சினே பார்த்துக்காங்க, அவரே செலவு பண்ணிக்கிறாரு காசுலாம். ஒட்டி விடணும். ஏழை பார்த்து கொடுண்ணே. ஆமாண்ணே, உடச்சு விட்டியா நான் ஏமா. சரி வேலையை பாரு, வந்து வேலையை பாரு. நல்லா தான் ஒட்ட வேண்டியதானே. ஏன் உங்க அப்பா விட்டு சொத்தா போகுது?
நீ உடச்சி விட்டுட்டு ஓடுறாங்கட்டு காலையிலே வந்து
ஒட்டுனே நல்லா நல்லா தேய், நல்லா தேய், தேய்ச்சி ஒட்டு. ஆச்சிங்களா? ஒட்டு. கொஞ்சம் அழுக்கெல்லாம் எடுத்து விட்டு ஒட்டானு, அப்போதான் பிடிக்கும்.
பாரு, லீக்கேஜ் இருக்கான்னு பாரு பாரு.
ஆ லீக் வச்சிருக்கானா?
ஆ
எப்படி தெரியுமோ அப்படி பார்த்தா?
நின்றுச்சுடா, நான் செக் பண்ண சொன்னேன் உன்னைய.
அதான் பார்க்குறேன். பார்க்குற பார்த்துக்கிற சொல்லிட்டு போனாரு. ஏமாத்தலாம்னு நினைக்காத.
சரி
உன்னைய நம்பி வர்றவங்களும் ஏமாற்றக்கூடாது.
அந்த ஆளுக்கு ஃபோன் அடிச்சு வந்து வண்டி எடுத்துகிட்டு போச்சு.
ஃபோன் அடிச்சு என்கிட்ட நம்பரே இல்லையே.
வந்து வண்டி எடுத்துகிட்டு போச்சு. சரி அப்போ வந்து எடுத்துகிட்டு போ. அவடு
என்ன ரொம்ப சலிச்சுக்கிறேன், உடச்சிக்கிறேன், உடச்சி விட்டு. உங்களுக்கு நாங்கன்னா இலக்கரமாக இருக்கோம்.
நீ என்ன இப்படி பேசுகிற? யாரா
பார்த்துக்கோண்ணே, தெரிஞ்சவர் தான் நமக்கு. என்ன பண்ணுறீங்க?
ஏன் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பண்ணுறீங்க? செக் பண்ணுறீங்களா? அவர் ஸ்டார்ட் ஆகலைன்னு வரலையே, லீக் இருக்கான்னு தானே வந்தார்.
நான் திரும்பி பார்த்தா சரி வைப்ரேஷன் லீக் ஆகுதான்னு.
வைப்ரேஷனில் லீக் ஆகும் உனக்கு, உனக்கு லீக் ஆகும் எல்லாம். சொல்லு, செக் பண்ணுற ஆளுக்களம். அண்ணா எனக்கு புரியுதானே?
தூக்க முடியல. என்னடா பண்ணுற? டேய் என்ன பண்ணுற? என்ன பண்ணுற?
அண்ணே லைட்டாக புரியுண்ணே.
இப்போ என்ன பண்ணுற?
வண்டி எப்படிண்ணே?
எதுக்கு?
வண்டி எப்படிண்ணே வெயிட்டாக இருக்குண்ணே.
ஏன் இப்போ சாச்ச?
லீக் பார்க்குறதுக்கு தாச்சா.
நீ ஏன் இந்த வரத்து வர்ற?
நம்மளை நம்பி ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு வண்டியை தாய். அண்ணே ஏ புரியல, வண்டி எப்படிண்ணே?
ஆடி வரியாடா காலையில.
இது ஆடி இல்லைனே போட்டாசி. ஒரு லீக்கு பார்க்குறது ஒழுங்கா வேலை ஆகுது. லீக் இல்லைன்னா ஏன் ஒரு கருப்பு கருப்பாக கொட்டி கிடக்கு இல்லையா? கருப்பு கருப்பா அதே எடுத்துக்கிட்டியா?
அது வேறடா.
ஏ நான் எதுவும் உனக்கு இருக்கிற வண்டியை சேர்த்து போ, வச்சு கொளுத்திட்டு போ. சரி, அவர் வந்து நான் சொல்லி விட்டுருவேன், புது வண்டி தான் நீ வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கேன்.
வா நீ வாங்க. நீ ஏன் திடீர்னு இப்படி மாறிட்ட?
ஒருத்தர் நம்பி கொடுக்குறாரு, நான் அங்கேருந்து பார்க்குறேன் எல்லாத்தையும்.
பார்த்துட்டேன்டா,
அவர் மூஞ்ச பார்த்தியானே பாவமா இருக்கு.
பார்த்தாச்சு, யார் மூஞ்சின்னு தெரிஞ்சிருச்சு. போயிட்டு வா நீ. இப்போ வண்டி எடுத்து வண்டி எடுத்து கிளம்பு.
ஒழுங்கா பார்த்து கொடு அண்ணே. உன் வண்டியை உடச்சு ஒன்றுத்துக்கு இல்லாம ஆக்கிட்டாரு. போட்டு வண்டியை கீழே போட்டு நொறுக்கி இது பண்ணி அங்கிட்ட என்னமோ கருப்பு கலரில் ஆயிலா கொட்டுது, எல்லாத்தையும் முடிச்சு விட்டாரு.
அண்ணே வண்டி வண்டி வேலை சாச்சு,
வேலையெல்லாம் பார்க்கல, அவ்வளோதான். ஒன்றும் இல்லை, வண்டியை தூக்கி போடு, தூக்கி போடு, புது வண்டி கேளு, இப்போதான் எடுத்துட்டு பாரு ஓலையாச்சு.
வண்டி வேலை பார்த்தாச்சு.
வேலையெல்லாம் பார்க்கல, நீ ஓட்டி பாரு, முதல்ல ஸ்டார்ட் ஆகுதான் பாரு.
ஏய் இவன் யார் முதல்ல? வண்டி வேலை பார்த்தாச்சு. யார் மெக்கானிக்கு?
ஒன்றும் இல்லை, நான் சொன்னேன்ல கார்பெட்டர் அடப்பு
அவன் கார்பெட் அடப்புனே வரலன்ட்ட. வண்டி எதுக்கு வந்த? டேங்க் ஓட்டேன்னு வந்த, அடைச்சாச்சு.
அடைச்சாச்சு, மற்றதெல்லாம் முடிச்சாச்சு. வண்டி எடுத்துகிட்டு போய் என்ன காரங்கடையில் போட்டு பேச்ச வாங்கிட்டு ஏன்னா சொன்னா சண்டைக்கு வர்றாரு. நீ என்ன உன் வண்டிக்காரனா, அவன் கிடக்கா லூசு பையங்கிறாரு. போ, என்ன நான் சொல்லிட்டேன், இருந்தா நீ கேளு, என்ன ஏதுன்னு கேளு கேளு.
என்ன என்ன எதுவுமே இல்லைடா.
ஊர்ல நீ மட்டும் தான் மெக்கானிக் இருக்கணும்னு வர்றேன் நானா?
என்ன
என்ன வேலை பார்க்க மாட்டேங்குது, ஆளை விட்டுட்டு போறேன்.
அவன் யார்? அவன் அவன் எனக்கு காசே தரல. அவன் இந்த ஆட்டோ வேலாத்த காசே தரல அவன். அதான் பிடிச்சி
என் ஆட்டோ வேலை இல்லையே, என்ன வேலை பார்த்தா சொல்லு? ஒன்றும் தெரியல, ஒரு மண்ணும் தெரியல, சும்மா ஒரு கடையை போட்டு வச்சுக்கிட்டு ஏதோ இது பண்ணிக்கிட்டு இருக்கு, சும்மா டயரை டயரை நோண்டிக்கிட்டு. சரி, நீ வந்ததில் ஒரு வேலை பார்த்தியானே, எவ்வளோ சம்பாரிச்ச காசை காட்டு. ஒரு ரூபா இல்லை, எவ்வளோ வேலை பார்த்தா தானே, வேலை பார்க்க தெரியல.
லீக்கேஜ் இருக்கேன் பாரு. அவ்வளோதான், நம்ம வேலை சுத்தமாக இருக்கும்.
சுத்தமாக இருக்கும், சுத்தமாக முடிச்சுட்டாப்புல எல்லாத்தையும்.
இவன் தான் இவன் தான் தம்பி சாச்சா.
யாரு யார் சாச்சா?
நீ தான் சாச்சா.
நான் சாச்சனா?
ஆமாம்,
பாதாள காளியம்மா, அவர் பார்த்துக்கிட்டே தான் இருப்பா, போய் பேசாத பிள்ளை.
எம்ஜிஆரை பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி ஒரு நடிகனை பார்த்ததே இல்லடா.
நீ காசு கூட, அவன் பேசிக்கிட்டே தான் இருப்பான்.
வரேண்ணே.
போ, காசுலாம் கொடுக்கா.
ஆ ஆமாண்ணே, அவன் இருந்தா பூரா உடச்சி விட்டு காசு கேட்குறானே.
இரநூறுவா அந்த மேசனா தர முடியாது.
நீ போ, நீ போன, நான் பார்த்துக்கிறேன். போ, நீ போ, நான் கொடுத்துக்கிறேன், நான் கொடுத்துக்கிறேன். பாரி, அவர் என்னையா பாவம் பண்ணாரு, வந்து பாவம் எவ்வளோ ஓட்ட வண்டி ஆக்கி விட்டியடா.
ஆக நீ காலையில் ஒரு முடிவுல வந்திருக்க.
அதாவது தொழில் சுத்தம் இருக்கணும்னு கரெக்டாக பார்த்து கொடுத்தா நான்லாம் பேசணும் சொல்லு. சரி, அதுவே நம்ம சீட்டை மாட்டி விடுவா.
ஃபோனில் வரேன், நான் வேலையை முடிச்சுட்டு வரேன்.
நம்ம சீட்டை மாட்டி சீட்டை மாட்டி விட்டீங்கன்னா போயிடுவேன்.
வேலையை முடிச்சுட்டு வரேன் ப்ரோ.
எப்படி வசதி?
இந்த டயரை மட்டும் முடிச்சுட்டு வரேன்டா.
இதை மாட்டி விட்டீங்கன்னா போயிடுவேன்.
இந்த வரேன்டா, இருடா ஒரு அஞ்சு நிமிஷம் இருடா.
சரி, ரைட்டு, ஓகே.
அண்ணே வாங்கண்ணே, இங்க வண்டி வேலை முடிஞ்சானே, எடுத்துக்கலாமா?
என்னடா எடுத்துக்கிறலாமா? மூதேவி வண்டியில் ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு மூதேவி, வாங்கணும்ல.
ஜாமான் எதுவும் வாங்கணுமா?
டயர் வாங்கிக்க, வேற ஆயிலு, வேற ஏர் ஃபில்டர் ஒன்று வாங்கிக்க.
ஆ வேற ஏர் ஃபில்டரா? எங்கண்ணே இருக்கேன்?
இந்த இந்த இங்கே போய் வாங்கிட்டு வா.
எங்கண்ணே தங்கையா? தங்கையாண்ணே?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ வேண்டாம். வேற வேற அவ்வளோ வேற நீ வாங்கிட்டு வா, நான் பார்க்குறேன். வேலை இருந்தால் உனக்கு ஃபோன் அடிக்கிறேன், சரியா?
ஆ சரி.
பார்க்குறேன். சரி டேய் வேமா வா.
ஆ சரிண்ணே. அண்ணே
என்னடா அது உன் வண்டிக்கு மாட்டவா?
டயரு? ஆ என்னண்ணே
இது எப்படி வண்டிக்கு மாட்டுறது?
என்ன டயர் சொன்னேன்?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு.
சரி இப்போ ஜாமான் வாங்கிட்டு வர சொன்னேன், மற்ற ஜாமான் இங்கே
ஆயில் தானே? இந்தாண்ணே ஆயில்.
ஆத்தோ
ஆ
மூணு பொருள் சொன்னேன்ல,
ஆமாண்ணே. ஃபில்ட்ராண்ணே? இந்தா
இது
மினி ஃபில்ட்ரு.
அது கூட வாங்க தெரியும். ஓ
ஏண்ணே சரிதானே?
நம்பி நான் கடை ஓட்டதும் போதும், வேலை முடிஞ்சு நம்பி
ஓ முடிஞ்சாண்ணே? ஆ ஆட்டோ எடுத்துக்கலாமா?
விலங்கம் காலையிலேருந்து பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை.
அண்ணே வேலை முடிஞ்சா?
ஆ முடிஞ்சு, பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
வண்டி எடுத்துக்கலாமா?
எடுத்துகிட்டு போ, எடுத்து கொஞ்சம் சாவ வேண்டாம்.
ஜாமான் வாங்கணுமாண்ணே?
வேலை முடிஞ்சு தம்பி. இல்லை நான் பார்த்துட்டேன், இருந்த சாமான வச்சு ஃபுல்லாக போட்டு விட்டாச்சு. வண்டி புது வண்டி மாதிரி ஆயிடுச்சு.
காசு எவ்வளோ வேலை பார்த்ததுக்கு?
காசா?
ஆ
காசு எனக்கு வாங்கினா தான் வாங்க முடியும். காசு ஐநூற்றி எழுபது ரூபா தம்பி.
எவ்வளோண்ணே?
ஐநூற்றி எழுபது.
ஐநூற்றி எழுபதா?
ஐநூற்றி எழுபது. நீ எடுத்துறா. என்னது?
இவ்வளோ தானே இருக்குது இப்போ.
சரி சாரி வண்டி தம்பி, காசு.
இந்த மாதிரி ஓட்டிகிட்டு வந்து மீதி காசு தரேண்ணே. ஆ சரியாண்ணே.
சரி கிளம்பு.
ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே.
நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷம்.
சாயந்தரம் தரேண்ணே.
ஆ சரி, ரெண்டு வந்தால் தானே தருவேன்.
என்னண்ணே உட்காந்துட்ட?
என்ன ஒன்று சொல்கிறேன், ஆடுவா ஜிங்கு ஜிங்குன்னு.
டீ குடிக்குமா? வே டீ குடிக்குமா?
தலைவலிக்குதா, கிளம்புங்கடா முதல்ல எல்லாரும்.
ஏண்ணே கோவப்படுற? தலைவலிக்குதுன்னா டீ தான் குடிக்கணும்ண்ணே. வேண்டவா? காசு
ஏ டீலாம் வேணாம் எனக்கு.
அப்போ காஃபி குடிக்கிறியா?
என்கிட்ட காசு இல்லைடா ராசா. காலையிலேருந்து என்ன எவன்டா காசு தெரியும் எனக்கு?
என்னண்ணே எப்போ பார்த்தாலும் பஞ்சம் பண்ணுறேன். காலையில் தான் ஒரு மூணு வண்டி பார்த்தேன், இப்போ கூட டயர்லாம் மாற்றி கொடுத்தா அதான் சொல்ல லம்பா அமௌண்ட் வாங்கியிருக்கீல்ல.
எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நின்றேன். என் நக்காலாம் தெரியுதா என்னைய பார்த்தேன்?
எல்லாமே இன்றைக்கி வந்து ஐநூற்றி எழுபது ரூபா அப்படி இப்படின்னு சொல்லி அமௌண்ட்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஐநூற்றி எழுபது ரூபா பத்து ரூபாய் கொடுத்துட்டு போயிட்டான்டா காசு.
ஆமாம்,
இன்னைக்கு காலையில் நான் சம்பாரிச்ச கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு
அப்போ மிச்சம் ஐநூற்றி அறுபது அதை உள்ளக்க பதுக்கிட்டீங்களாக்கு?
எங்கே பதுக்க?
தெளிவாக தான் இருக்கீங்க நீங்கள்.
அவன் தரலடா, வண்டி ஓட்டிட்டு வந்து தரேன்னு சொல்கிறான். இந்த காசு போச்சு, அதான் மண்ணா போச்சு.
அப்புறம் என்ன, சாயந்தரம் வந்து ஐநூற்றி அறுபது ரூபா தருவான்ல.
எங்கே வர அவன்? எங்கே வர?
ஏன்
அது வண்டியா? அது
வண்டி தானே,
அதில் டயர் இல்லை, பிரேக்கே இல்லை. அதில் போன இந்நேரம் அடி ஆயிருப்பான்.
அதான் வேலை பார்த்து கொடுத்துருக்கீல்ல.
எங்கே வேலை சாமான் வாங்கிட்டு சொன்னேன், டயரு ஆயிலு, எங்கே இந்த ஃபில்ட்ரு வாங்கிட்டு வந்தானே.
ஆ ம்
இந்தா அது கூட மூதேவிக்கு வாங்க தரல, மினி வாங்கிட்டு வந்திருக்கு.
இது ஃபில்டர் இல்லையே, ஒரே சனியாக இருக்கும் போல.
அதான் மினி, அதான் ஒன்றுமே இல்லை அந்த வண்டியில். இப்போ அவன் போயிட்டு நேரம் முடிச்சிருக்கான் அவனுக்கு. அதான் முடிச்சிருக்கு.
ஏன் அப்போ நீ மாற்றி கொடுக்கலையா பிரேக்கு?
பிரேக்கே இல்லை. என்ன மாற்றணும்னா பிரேக் மாற்ற சொன்னால் வேறு எதுவும் வாங்கிட்டு வருவான். பிரேக் இன்ஸ்பெக்டர் வச்சுக்கிட்டு வந்துட்டானா அவன் பாட்டுக்கு.
இப்போ கன்ஃபார்ம் தான், நீ ஜெயிலுக்கு போகிறது கன்ஃபார்ம் தானே.
நான் ஏன் ஜெயிலுக்கு போகிறேன்?
உன்கிட்ட தான் வண்டி வேலைக்கிட்டு இருக்கா, நீ வேலை பார்த்து கொடுக்கல.
நான் வேலை கொடுக்கலன்னு யாருக்கு தெரியும்?
எனக்கு தெரியும்ல, நான் தானே ஐ விட்னஸ்ஸு.
அதுக்கு
டீ வாங்கிட்டா.
டீ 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 டீனா என்ன டீயாவா வாழ போறீங்க நீங்க?
வாங்கி தரேங்க.
நான் போய் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன்.
எதுக்கு?
ஆனால் அவன் ஒருத்தன் உசுர் போயிருக்கு, நீ ஒரு பத்து ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா
அவன் நல் போ, எதுவுமே ஆகாதுடா அவனுக்கு.
எதுவுமே நீ எப்படி சொல்கிற? நானே இப்போ குறுக்கல ஏதாவது விட்டு இது பண்ணி விட்டுட்டு பிரேக் ஃபெயிலியர் ஆனாலும் முட்டிட்டான்னு சொல்லுவேன்.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
டீ வாங்கித்தான் வாங்கி தெரியும், நான் எல்லாத்தையும் போய் சொல்லுவேன் உனக்கு வேலை பார்க்க தெரியாதுன்னு.
இந்தாடா ஓடிடா.
பத்து ரூபா பத்தாதானே,
அவ்வளோண்டா இருக்கு.
ஏதாவது உள்ள போட்டு வச்சிருப்பேன், எடுத்துட்டு வா. வேறு எதுக்கு உனக்கு செயின்? ஏதாவது பார்த்து போட்டு கொடு, இல்லைனா நான் டியூஷன் போய்க்கிறேன். இந்தா அவன் பத்து ரூபா நீனே வச்சுக்க. நான் போய் இப்போ பார்த்து ஏதாவது போ, ஏதாவது ஸ்பேனர் தா, நான் ஏதாவது விற்று இடைக்கு இடைக்காக போட்டுக்கிறேன்.
சரியா? இந்தா இதோட என் மறந்துடணும் சரியா?
ரைட்டு.
ஆ, நீ நடந்ததுன்னு மனசு வச்சிருக்க கூடாது.
யாருண்ணே நீ? எப்படி? ஆ வெளியே ஒன்றும் போகாது, அடிக்கடி வர்றேன். ஏதாவது டூல்ஸ் தேவைப்பட்டாலும் அமௌண்ட் தேவைப்பட்டாலும் வர்றேன். கவனிச்சு விடு தம்பியை. வரவா?